M T M Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்வில் நாம் வாழுகிற போது நம்முடைய பாவங்களை அழித்து விடக்கூடிய நன்மைகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் செய்கிற சில நன்மைகள் நாம் ஏற்கனவே புரிந்த பாவங்களை அழித்து விடக்கூடியது என்பதனை அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படியான நன்மைகள் என்ன இருக்கும், அது எப்படி நாம் செய்து கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையில் சுருக்கமாக அந்த தகவல்களை மாத்திரம் நாம் பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. அப்ப என்னென்ன நன்மைகளை நாம் செய்தால் நம்முடைய பாவங்கள் அதனூடாக அழிக்கப்படுகிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. இறை விசுவாசம் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கலப்பற்ற முறையில் தௌபா செய்து மீளுங்கள். அவ்வாறு நீங்கள் தௌபா செய்தீர்கள் என்றால் நாம் செய்த தவறுகள், தப்புக்கள், பாவங்கள் அனைத்திலிருந்தும் விலகி தௌபா செய்வோமே ஆனால், அந்த தௌபா என்பது நான் செய்த பாவத்திலிருந்து விலகுகிறேன் என்பதை உறுதியாக நாம் எண்ண வேண்டும். இஹ்லாசான் அடிப்படையிலே அதை நாம் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் என்று அந்த பாவத்திலிருந்து விலகி தௌபா செய்ய வேண்டும். அந்த பாவத்தை திரும்ப செய்ய மாட்டேன் என்ற உறுதிமொழியோடு அந்த தௌபாவை அவர் செய்வாரே ஆனால் அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிற பரிசு என்ன தெரியுமா? அஸா ரப்புக்கும் ஐ யுகஃபிர அன்கும் செய்யிஆத்திக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னித்து விடுவான் என்பதனை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அப்ப நம்ம செய்த தவறுகளை வருந்தி திருந்தி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிற போது அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மளை பக்குவமானவர்களாக ஆக்குகிறான். நம்முடைய தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்படுகிற மிக முக்கியமான ஒரு நிலையை அல்லாஹ்வுடைய அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இதே போல் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் பல இடங்களில் பல விஷயங்களை சொல்கிறான். சூரா அல் ஃபுர்கான் என்ற அத்தியாயத்திலே சொல்கிற போது, இல்லாமன் தாப வ ஆமன வ அமில சாலிஹா, எவர்கள் தௌபா செய்து ஈமான் கொண்டு நல்லறங்களை புரிகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற பரிசு என்ன தெரியுமா? ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக புரட்டி நன்மையாக மாற்றி அவருடைய வாழ்வில் நன்மை நிறைந்ததாக மாற்றுகிறார். ஒரு ஆள் தௌபா செய்கிறார். அது என்ன தௌபா என்றால், அதனுடைய பாவங்களை பற்றி அவருடைய முன் வசனங்களை பார்த்தால் அவர் களவெடுப்பவராக இருந்திருப்பார், விபச்சாரம் செய்கிறவராக இருந்திருப்பார், அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்து பிரார்த்தனை செய்கிற ஷிர்கான காரியத்தில் இருந்திருப்பார். அப்படியான தவறுகளிலிருந்து அவர் விலகி தௌபா செய்து ஈமான் கொண்டு நல்லறங்களை புரிந்தால், இந்த பண்புகளை உடையவராக இருந்தால், ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி விடுகிறான் என்ற செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யார் தௌபா செய்கிறாரோ அவருடைய பாவ அவர் பாவம் செய்யாதவரை போன்று அல்லாஹ் அவரை ஆக்கி ஒரு நல்ல சிறந்த மனிதராக மாற்றுகிறார். எனவே இந்த உலக வாழ்வில் ஒருவர் தவறிலிருந்து விலகுவது அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய பாக்கியம். அந்த தவறிலிருந்து விலகுவதோட தௌபா செய்து நன்மைகளையும் செய்து நல்லறங்களோடு வாழ்ந்தால் அவருக்கு இன்னும் சில பாக்கியங்கள் கிடைக்கிறது. அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றி கொடுக்கிறார். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு முறையில் சொல்கிற போது சொன்னார்கள், இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த் வ அத்பி' அஸ்ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா வ காலிகின் நாஸ பிகுலுகின் ஹஸன். எங்கிருந்த போதிலும் நீ அல்லாஹ்வை பயந்து கொள். அல்லாஹ்வுடைய பய உணர்வு, அச்ச உணர்வு நம்மிடத்தில் இருக்குமே ஆனால் நாம் தவறு செய்ய மாட்டோம், தப்பு செய்ய மாட்டோம், பாவங்களில் ஈடுபட மாட்டோம். அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிற அந்த உணர்வோடு இந்த உலகத்திலே நாம் வாழ்வோம். அப்படித்தான் நம்ம ஏதாவது ஒரு தவறை செய்து விட்டால் தௌபா செய்கிற மாதிரி நாம் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு விடயத்தை இஸ்லாம் சொல்லுகிறது, வ அத்பி' அஸ்ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா. நீ ஒரு தவறை செய்தால் தவறை தொடர்ந்து ஒரு நன்மையை செய், அந்த நன்மை நீ செய்த பாவத்தை அழித்துவிடும். இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத், நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை எல்லாம் போக்கிவிடும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்ப அவர் அல்லாஹ்வை அஞ்சுகிறார், பயப்படுகிறார். தவறு செய்தால் அந்த தவறை அழிக்கக்கூடிய நன்மையை அல்லாஹ்வை அஞ்சி பயந்து செய்து விடுவார் என்று அவருக்கு அல்லாஹ்வுடைய தக்குவா இறையச்சம் இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த நல்ல மனிதர் எப்படி இருப்பார் என்றால் மற்ற மக்களோடு நல்ல முறையில் பழகுவார். அப்ப நபி அவர்கள் வஹாலிகின் நாஸ பிஹுலுகின் ஹஸன், அடுத்தவர் ஒரு நல்ல முறையில் பழகு என்று மூன்று விடயங்களை நபி அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். இறையச்சத்தோடு வாழ வேண்டும், தவறு செய்தால் தவறை அழிக்கிற நன்மையை செய்ய வேண்டும், நாம் மற்றவர்களோடு பண்பாக பக்குவமாக பண்பாடோடு பழகுவது இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிற வழிமுறையாகும். நிறைய பேர் பண்பிழந்தவர்கள் இருப்பதை பார்க்கிறோம். கௌரவம் கொடுக்க வேண்டியவர்களுக்கு கௌரவம் கொடுக்க மாட்டார்கள், மரியாதை செய்ய வேண்டியவர்களுக்கு மரியாதை செய்ய மாட்டார்கள். பெற்றார்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், முக்கியமான ஒரு மதிக்க வேண்டியவர்களாக இருக்கலாம், குடும்பத்தில் உள்ள மூத்த உறவுகளாக இருக்கலாம், மாமாமார்கள், பெரியப்பாமார்கள், குடும்ப உறவினர்கள், இவர்களை மதிக்காத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இப்படியானவர்கள் உலகத்தில் ஒரு உயர்ந்த நிலைக்கு அடைவது என்பது குறைவாகத்தான் இருக்கும். என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு பாக்கியம் கொடுக்க வேண்டும் என்றால் அடுத்தவருடைய துவா கிடைக்க வேண்டும். எனவே இந்த உலக வாழ்வில் நாம் இந்த தவறுகளை அழிக்கக்கூடிய நன்மை என்று அடையாளப்படுத்தப்படுகிற இந்த தௌபாவுடைய விடயத்தில் கூடுதலான கவனம் செலுத்தி அல்லாஹுவை அஞ்சி பயந்து வாழுகிற மக்களாக அல்லாஹு தாலா நம் எல்லோரையும் ஆக்குவானாக.